அனைவருக்கும் வணக்கம். Packiam Payanulla thagavalgal சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, T R B exam வந்து தள்ளி வைக்க போகிறாங்களா இல்லை அது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சொன்ன மாதிரி நடக்குமா அப்படின்றத பற்றி தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த முக்கியமான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநிலம் முழுவதும் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் போட்டித் தேர்வு நடைபெற உள்ளது. இந்த தேர்வை சுமார் ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் இந்த தேர்வை எழுதவுள்ள நிலையில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தேர்வு நடைபெற உள்ளது. இதனால் தேர்வுக்கு தயாராக போதிய அவகாசம் இல்லாத காரணத்தினால் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று தேர்வர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். எனினும் தேர்வு திட்டமிட்ட தேதியில் நடைபெறும் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் உறுதியாக தெரிவித்தது. இதையடுத்து தேர்வர்கள் வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு நீதிபதி ஜெகதீசன் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. தேர்வுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நடந்து முடிந்துவிட்டதாக தமிழக அரசு நீதிமன்றத்தில் பதில் அளித்தது. அரசு தரப்பு வாதத்தை ஏற்று தேர்வை தள்ளி வைக்குமாறு உத்தரவிட முடியாது என்று கூறி வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து உயர்நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக T R B சொன்ன மாதிரி அக்டோபர் பன்னெண்டாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் எக்ஸாம் கண்டிப்பாகவே நடக்கும். அதனால் யாரும் மனசை போட்டு குழப்ப வேண்டாம். தேர்வுக்கு செல்ல இருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவருக்கும் நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.